முன்னாடிலாம் வெளிநாடுகளில் தான் திடீர்னு ஏதாவது ஒரு இடத்துல டான்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கு காரணம் அங்க இருக்க மக்களின் அட்டென்ஷன்ஸை வந்துட்டு கவர்வதற்காக தான். அப்படி இல்லைன்னா தன்னுடைய காதலர்கிட்ட காதலை வெளிப்படுத்துவதற்காக திடீர்னு ஒரு இடத்துல வந்துட்டு டான்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அது தற்போது வட மாநிலங்கள் அளவு பரவி வந்திருக்கு. வட மாநிலங்கள்ல பல இடத்துல இந்த மாதிரி கல்லூரி மாணவர்கள் அப்படி இல்லைன்னா இளைஞர்கள் திடீரென்று நடு ரோட்ல டான்ஸ் பண்ணுவாங்க. ஆனா இதுக்கு அந்த இடத்துல கூடிய முன்கூட்டியே காவல் அதிகாரியிடம் பர்மிஷன் வாங்கியிருக்கணும். தற்போது இது தமிழகத்துக்கும் பரவி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தற்போது தமிழகத்துல விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் மக்களிடம் ஏதாவது ஒரு பிரச்சாரம் செய்வதற்காக நடு ரோட்ல சில பேர் டான்ஸ் ஆடுவது வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த இடத்துல உரிய காவல் நிலையத்தில் பர்மிஷன் வாங்கி இருக்கணும் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் தாங்க. ஆனா சமீபத்துல தமிழகத்துல ஒரு பிரபலமான பேருந்து நிலையத்துல இந்த மாதிரி டான்ஸ் செஞ்சிருக்காங்க சின்ன பசங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து. அவங்க நடனம் ஆடிக்கொண்டே இருக்கும்போது திடீரென்று ஒரு பெண்ணுடைய தாய் அந்த பெண்ணை பயங்கரமா தாக்கி இருக்காங்க. இது அந்த வீடியோல கிளியரா ரெக்கார்ட் ஆயிருக்கு. தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாவே பரவி வந்துட்டு இருக்கு. நீங்க அந்த வீடியோவை பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுக்கப்பட்டிருக்க லிங்கை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா நீங்களும் அந்த வீடியோவை பார்க்கலாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.